Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மையை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். நீங்கள் கர்த்தரை நம்பி காரியத்தை நடப்பிப்பீர்கள். ஆனால் நீங்கள் நன்மையை அனுபவிப்பீர்கள். நீங்கள் பாக்கியவான்களாயிருக்கிறீர்கள். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு சம்பூர்ணம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ எந்த ஒரு காரியத்தை நாம் ஆரம்பிக்கிறதற்கு முன்பதாக நாம் கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைத்து நம் காரியத்தை துவங்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தர் பேர் நம்பிக்கை கொண்டு அந்த காரியத்தை துவங்கும் முன்னாக ஞானத்தோடு கூட விவேகத்துடன் நாம் செயல்படும் பொழுது நாம் நன்மையை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஒரு பறவையை பிடிக்க வேண்டுமென்றால் அதற்கு எதிராக, அதற்கு கண்களுக்கு எதிராக நாம் வலையை விரிப்பது விருதா. ஏனென்றால் அது நமக்கு கிடைக்காது. அப்போ ஒரு காரியத்தை நம்ம செய்யணும் என்றால் அதிலே ஞானத்தோடு கூட விவேகத்துடன் செயல்பட வேண்டும். மாறாக மூடரைப் போல நெடுக போய் மாட்டிக்கொள்ளுகிறவர்களாய் இல்லாதபடிக்கு அறிவுள்ளவர்களாக ஞானத்தை நாம் செயல்படுத்தி கர்த்தருக்கு காத்திருந்து ஞானத்தோடு விவேகத்துடன் செயல்படும் பொழுது அதிலே நன்மையை பெற்றுக்கொள்ளுகிறோம். இப்படி ஞானம் எங்கிருந்து வருகிறது? கர்த்தருடைய வேதத்தில் இருந்து வருகிறது. அப்போ வேதத்தின்படி நாம் செயல்படுமே ஆனால் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.